தார் ரோடு ஃபேஸ்ல இன்னைக்கு ஒரு நாலரை ஏக்கர் கொண்டாந்துருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. விலையை மெயினாக சொல்லிடுவேன். தரமான சொத்து. உங்கள் பட்ஜெட்டு ஓகேனா மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. விவசாயம் பார்க்கறதுக்கு அக்ரி பர்பஸ் நல்ல இடங்க, தரமான இடம். ஏன்னா சுற்றி ஃபுல்லாக நல்லா விவசாயம் செழிப்பாக நடக்குது. அதுபோக இந்த இடத்த நீங்கள் ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட்டாக பிரித்து விற்கலாம். ஏன்னா இந்த ரோட்டு முகப்பு நமக்கு ஆயிரத்தி அறநூறு அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். இந்த நாலரை ஏக்கருக்கு ஆயிரத்தி அறநூறு அடி இருக்குது. வியாபாரத்துக்கும் நல்ல இடங்க, எடுத்து போட்டு பிரித்து பிரித்து விற்கலாம். தரமான சொத்து. இந்த இடம் எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா தோலமலைப்பட்டி. இந்த வில்லேஜ் வந்து தோலமலைப்பட்டி வில்லேஜ். இங்கேருந்து நம்ம தூத்துக்குடி டு மதுரை பைபாஸ் இங்கேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான். நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா வீரப்பட்டி போகுது. சூப்பர் சொத்து. நம்ம கோவில்பட்டியிலேருந்து வரலாம், இங்கிட்டு நம்ம பைபாஸ் முத்துலாபுரம் அந்த இதுலேருந்து வரலாம். ரெண்டு பக்கமும் நமக்கு பாதை இருக்குது. கோவில்பட்டியிலேருந்து வந்தால் லிங்கம்பட்டி, கடலையூர், கருப்பூர், மீனாட்சிபுரம் அப்படி இந்த ஊருக்கு தோலமலைப்பட்டிக்கு வந்துடலாம். நல்ல சொத்துங்க. இங்கேருந்து ஹைவேஸ் ரெண்டரை கிலோமீட்டர் தான். ஏதாவது கம்பெனி சம்மந்தமாக ஏதாவது அவுட்டரில் இடம் தேடுறீங்கனாலும் இந்த இடத்த எடுத்து போடலாம். நல்ல முகப்பு இருக்குது. நாலரை ஏக்கர் தான். சூப்பர் சொத்து. நேரடி ஓனர் தான். இடத்து மேலே எந்த லைனுமே கிராஸ் ஆகலை. சூப்பரான சொத்து. வந்து பாருங்கள், நேரில் வாருங்க, பாருங்கள். இங்கே நடப்பு என்ன போகுதோ பேசலாம். நம்ம பார்க்க வந்த இடமே இதுதான். அருமையான இடம். இடம் வந்து வாழ்வீச்சாக இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். தரமான சொத்து, அருமையாக இருக்குது. நல்ல முகப்பு. நாலரை ஏக்கருக்கு ஃப்ரண்டேஜ் நல்ல முகப்பு. அந்த பக்கம் அந்த செம்பரியாடு மேது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காட்டியா, அந்த பக்கம் அந்த லாஸ்ட் முகப்பு. அப்படியே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அந்த பஸ் ஸ்டாப்பு தான். நல்ல முகப்பு இருக்குது, நல்ல வாழ்வீச்சாக இருக்குது. இடம் வந்து வாழ்வீச்சாக இருக்குது. நமக்கு முகப்பு நல்லா இருக்கனால நம்ம இந்த நாலரை ஏக்கரை பிரித்து பிரித்து கூட விற்கலாம். நல்ல சொத்து, வியாபாரத்துக்கு கூட எடுத்து போடுங்க. நான் நிற்கல, இதான் இடம். இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. வீடியோவில் பார்க்கையில இதான் இடங்க. நல்லா வாழ்வீச்சாக இருக்குது. நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. நாலரை ஏக்கர் தான். நேரடி ஓனர் தான். ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். டாக்குமெண்டெல்லாம் தரவாக செக் பண்ணுங்கள். வேறு எங்கேயும் சொத்து எதுவும் கொடுக்குற மாதிரி எதுவும் நல்ல ரேட்டு, நடப்பு ரேட்டு எதுவும் இருந்தால் சொல்லுங்கள், விற்று கொடுப்போம். நமக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷனை கொடுத்துடணும். நல்ல ரோட்டு மேலே இடம், அருமையான சொத்து. நேரில் வாங்க. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக விவசாயம் தான் நடக்குது. சில இடங்கள்ல கிணறு இருக்குது, சில இடங்கள்ல வானம் பார்த்த பூமி தான். புரட்டாசி மாதம் மக்காச்சோளம் போட்டு எடுப்பாங்க. இந்த அதுலலாம் கிணறு இருக்குது. அந்த ஜூம் பண்ணி காட்டி அந்த பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிணறு இருக்குது. நீங்கள் இதை விவசாயத்துக்கு கூட இந்த இடத்த பயன்படுத்தலாம். நல்ல ரோட்டு மேலே இருக்குது. சூப்பரான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போடுங்க. நம்மளே ரீசேல் பண்ணி கொடுத்துருவோம். இந்த நாலரை ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரேட்டு பேசலாம்.